ராதாகிருஷ்ணன், இப்போ திருமதி சசிகலா அம்மையார் அவர்கள் ஒரு பாயிண்டை கருப்பொருளாக வலியுறுத்துறாங்க. அது தமிழ் மக்கள் எல்லோருக்கும் பெரிய அதிசயம். ஏற்கனவே தொழில் வளம் நாசமாக போயிட்டு, சிறு குறு தொழில்களும் பெருந்தொழில்களும் கோவை, திருப்பூர் எல்லா இடத்துலையுமே மின்சார கட்டணம் தாங்க முடியாத அளவிற்கு. இதில் it's not only affect the மின்சார கட்டணம் மட்டுமல்ல, பட் ஆல்சோ கன்சியூமர் செக்ஷனே வந்து ஒட்டுமொத்தமாக கொலாப்ஸ் ஆகும். எல்லா பொருட்களும் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சிறு ஜக்கிலிருந்து மக்களை இருந்து எல்லா விலையும் உயரப்போகிறது. மாவு பொருட்கள், தானியங்கள், கடலை பொருட்கள், உணவுப் பொருட்கள், மைதா, ரவை, அரிசி எல்லாம். இப்போ இந்த அரசாங்கம் திருமதி சசிகலா அம்மா அவங்க என்ன சொல்றாங்க, 2000 ரூபா கட்டின 500 ரூபா ஓடினவருக்கு 1130 ரூபா மின் கட்டினவங்களுக்கு இன்னைக்கு 2085 ரூபா 100%. சொல்லுங்க.
உண்மையிலே சொல்லணும்னா நீங்கள் தொட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி பேசணும். அதுக்கு முன்னால் நான் ஒரு 2 வரியும் படிச்சிடறேன்.
நீங்க பேசுங்க, சொல்லிடுங்க,
சொல்லப்போனால் இந்த விலை உயர்வு பற்றி அறிவிப்புக்கு பிறகு மின்சார துறையிலிருந்து ஒரு செய்தி கொடுக்குறாங்க, விளக்கத்துக்கான குறிப்பு, தெளிவுக்கான குறிப்பு அப்படின்னு சொல்லி. அதில் ஒரு 2 வரி மட்டும் படிக்கிறேன்.
வாசிங்க.
கடந்த 2011-12 ஆண்டில் 18,954 கோடியாக இருந்த தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் ஒட்டுமொத்த நிதி இழப்பானது கடந்த 10 ஆண்டுகளில் 94,312 கோடி மேலும் அதிகரித்து 31/3/23 வரை 1,13,266 கோடியாக உயர்ந்தது. சரி, இது எப்போ உள்ளது? 10 வருஷத்துக்கு முன்னால் உள்ளது. இது ஒரு மின்சாரத்துறை அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி செக்ரட்டரிக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடணும்னு தன்னுடைய அறிவையோ தன்னுடைய நாலேஜையோ தன்னுடைய சிந்தனையோ தன்னுடைய திறமையவோ தன்னுடைய ஆற்றலையோ பயன்படுத்தி இது வெளியிட முடியுமா இல்லையான்னு அவர் யோசிச்சிருக்கணுமா இல்லையா? இவர் யார்? பொலிட்டீஷியனா?
It's not a politics.
Energy செக்ரட்டரியாக இருக்கிறவர் இல்லை மின்சாரத்துறை சீஃபாக இருக்கக்கூடியவங்க அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பொலிட்டீஷியனா? இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்.
அதான் எக்ஸாக்ட்லி.
இதை எதுக்கு ஒரு துறை வந்து இதை சொல்லணும்? எங்கள் இதில் இவ்வளோ இருக்குது, இதில் லாஸ் இருக்குது, இது சரி பண்ணணும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அண்ணா அறிவாலயத்தினுடைய பேச்சாளரை மாதிரி இருக்குங்கிறீங்களோ?
இவங்க இருங்க நான் முடிச்சிடுறேன். கண்டிப்பாக அதை தான் சொல்கிறேன். இப்போது திமுக அரசு வந்து 3 வருஷம் ஆச்சு. இன்னமும் முதல்வர் ஸ்டாலினோ மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களோ இன்னும் எலெக்ஷன் ஜெயிச்சதை அவங்களே நம்பலையா, இல்லை நம்ப மறுக்கிறாங்களா? அது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டு ஒரு துறை வந்து எப்படி இப்படி விளக்கம் கொடுக்க முடியும்? இதே ஆட்கள் தான், இதே நபர்கள் தான் அதே மின்சாரத்துறையில தான் 10 வருஷமாக வேலை செஞ்சுருக்கிறாங்க. அப்போது அந்த தவறு செஞ்சுருக்காங்கன்னா இப்போ யார் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும்? இந்த துறை வந்த அமைச்சர்கள் பெருமக்கள் என்ன பண்ணியிருக்கணும்? உடனடியாக இந்த துறை தவறாக நடந்திருக்கே, நடவடிக்கை எடுத்துக்கணுமா இல்லையா? அதை எங்கேயா எடுத்திருக்காங்களா? எடுக்கலை. இப்போ இதுக்கு முன்னால் மின்சாரத்துறையில் நிர்வாக ரீதியான சரிப்படுத்தப்பட்டாலே இங்கே கடன்களோ இதுவோ இல்லாமல் இருக்க முடியும். இந்த ஒரு 3 பக்க அறிக்கையில் சில இடங்கள்ல முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறத பார்க்குறேன். உதாரணத்திற்கு RDS திட்டத்தின் கீழே, RDSS திட்டத்தின் கீழே நாங்கள் ஒன்றிய அரசுடைய நிதியை வாங்குவதற்காக விலை ஏற்றுறோம்.
உதய திட்டம்
ஏற்றுறீங்க, இதை அரசு கட்டட்டும், ஏன் மக்கள்கிட்ட கொடுக்கணும்?
கரெக்ட்.
ஒரு வருஷத்துக்கு நிர்வாக ரீதியான குளறுபடிகள் இல்லாமல் போடப்படக்கூடிய டெண்டர்கள் ஒப்பந்தங்கள் முறையாக கையாண்டாலே, இந்த லீக்கேஜஸ் இல்லாமல், வேஸ்டேஜஸ் இல்லாமல், ஃபார்மாலிட்டிஸ் இல்லாமல் உருப்படியாக நடந்துச்சுன்னா மின்சாரத்துறையை மீட்டமைக்க முடியும்.
அதாவது சசிகலா அம்மா சொன்ன மாதிரி அந்த கிரீடு, அந்த லீக்கேஜஸ் அதே சரி பண்ணலையே.
இல்லை, இதில் இன்னும் நிறைய இருக்குது அந்த செக்டார்ஸில்.
நிறைய
இப்போ நிலக்கரி மின்சாரத்துக்கு முக்கியமான தேவைங்க. இப்போ அரசு மக்கள் வந்து எதை நம்பி இருக்கிறாங்கன்னா ரெண்டு முக்கியமான மூலப்பொருள், ஒன்று வந்து பெட்ரோல், இன்னொன்று மின்சாரம்.
மின்சாரம்.
மொத்த அரசுமே அதை நம்பி தான் ஓடுது, மக்களுமே அதை நம்பி தான். நீங்கள் எந்த ப்ராடக்ட் இருந்தாலும், கன்சியூமராக இருக்கட்டும், ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், சர்வீஸாக இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூஷனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒன்று பெட்ரோலு, இன்னொன்று மின்சாரம்.
அது இல்லைன்னா
இது ரெண்டுலாம் மக்கள்கிட்டே போய் சேராது.
வாழ்க்கை இல்லை.
இப்போ இதில் நீங்கள் ஏற்றுனீங்கனாலே மக்கள்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக எல்லா பொருளோட விலையும் இன்க்ரீஸ் ஆகும். முதல்ல இவங்க இந்த மின்சாரத்துக்கு தேவை நிலக்கரி கொள்முதல் பண்ணாங்க. அதில் ஏற்கனவே முறைகேடுன்னு புகார் கொடுத்தோம். அதுக்கு அவர் என்ன சொன்னார், அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஷாக் அடிக்குது மின் கட்டணம் அப்படின்னு ஒரு வீடியோலாம் வெளியிட்டு தன்னுடைய எதிர்ப்பை கொடுத்தவங்க இப்போ எப்படி ஆண்டுக்கு ஆண்டு நாங்கள் ஏற்றுறோம்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. ஒன்று இருக்கிறத அரசு ஏற்றுக்கட்டும். ஏன் அரசுல பண்ண முடியாமல் அவ்வளோ திறமையற்ற, அவ்வளோ தகுதியற்ற, தன்மையற்ற ஆட்களை வச்சு தான் இந்த இயந்திரம் நடக்குதா?
நான் என்ன கேட்குறேன், 45,800 கோடி ரூபா மனித உழைப்புகளை சுரண்டி பல குடும்பங்கள் நாசமாகி அரசுக்கு கிடைக்கிற லாபம் டாஸ்மாக்கின் மூலம்.
ஒரு கேள்வி இருங்க, முடிச்சிடறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சார், அதில் ஒரு செக்டார் இதை கொடுத்தா அந்த உதவியை சரி பண்ணலாமா இல்லையா?
இல்லை, இதில் அது ஒரு பக்கம். இதில் இன்னொன்று என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த ஏற்கனவே அந்த நிலக்கரி கொள்முதலில் ஏற்கனவே மார்க்கெட் ரேட்டோட கூட இருக்குன்றது LOA long term போட்டிருந்ததெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போது அந்த நிலக்கரியை டிரான்ஸ்மிட் பண்ணதில், டிரான்ஸ்போர்ட் பண்ணதில் அதில் முறைகேடு இருந்தது, அதையும் கொடுத்துருக்கோம். இப்போது டிஎம்கே ஆட்சி வந்ததுக்கு பிறகு டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதல் பண்ணுறாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதல் பண்ணும்போது இந்த படங்களை நகைச்சுவையில் வரல கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிற மாதிரி மின்சாரத்துறையிலேருந்து நாங்கள் செப்பு கம்பி கட்டலாம், அலுமினிய கம்பி கட்டுறோம், அலுமினிய கம்பி கட்டலாம், செப்பு கம்பி கட்டுறோம்னு கம்பி கட்டுற கதையெல்லாம் சொன்னாங்க.
கம்பி கட்டுறது
400 கோடி ரூபா கரப்ஷன் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதல் பண்ணதில்.
அது எந்த வருஷம் இப்போ?
இப்போ கடந்த 2022 21 22 நடந்து நம்ம அதை புகாராக கொடுத்துருக்குறோம். இப்போது நீதிமன்றத்தை நோக்கி நகர்ந்திருக்கு. டிஎம்கே பீரியடில் நடந்தது தான் அது. ஏற்கனவே இன்னமும் சொல்லப்போனால் அது டிவிஏசி கொடுத்து விசாரிக்க சொல்லியிருக்கோம். இப்போது இந்த நிர்வாக ரீதியாக எவ்வளோ ஒன்று பொருள் வாங்குறதுல கொள்முதல், அந்த நிலக்கரி வாங்குறதுல கொள்முதல், அந்த நிலக்கரி கொண்டு போகிறதுல முறைகேடு நடக்குது, அந்த கொள்முதலில் முறைகேடு நடக்குது, மின்சாரம் வாங்குறதுல முறைகேடு நடக்குது, அதுக்கான டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறதுல முறைகேடு நடக்குது. இப்போ வேறு என்னென்ன பொருட்கள், அதுக்கான தளவாடங்கள், எவ்வளோ உபகரணங்கள் இருக்குது. அப்போ இந்த தேவையற்ற இது தேவையாக தான் வாங்கியிருக்கிறோமா? இப்போ சமீபத்தில் இந்த அசோக் நகர், வெஸ்ட் மாம்பலம், KK நகர், சைதாப்பேட்டை பகுதிகளில் இரவு நேரங்களில் டிரான்ஸ்ஃபார்மர் எரிஞ்சு அப்பப்போ புகார் ஆகிருக்கிறத நானுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எக்ஸ் வலைதளங்களில் டான்ஜெட்கோவை டேக் பண்ணி கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ஆனால் ரெஸ்பான்ஸ் இல்லை.
அப்போது புதிதாக வாங்கப்பட்ட டிரான்ஸ்ஃபார்மர் ஏன் வெடிக்குது? அப்போது உங்களுக்கு அதை பராமரிக்கிறதுக்கான ஃபீஸிபிலிட்டி இல்லையா? இல்லை தகுதியானது தரமானதான் வாங்கியிருக்கீங்களா? இப்போ இதெல்லாம் கேள்வியாக இருக்கா இல்லையா?
கேள்வி
அப்போ இதெல்லாம் முறையாக நடந்திருந்தா இந்த இழப்பை இன்னும் சரிப்படுத்தியிருக்க முடியும்.
ராதாகிருஷ்ணன் ஒரு கேள்வி.
நான் எந்த நிகழ்ச்சிக்கு வந்தாலும் ஆழமாக அதை படித்து இதன் ஊழலுடைய ஊற்றுக்கணுங்கிறது பார்க்குறது. 2011 தமிழ்நாட்டில் ஒரு டிசென்டிவ் சுச்சுவேஷன் டு பி அப்பியர், ஒரே குழப்பம், பிள்ளைகள் படிச்சுக்கிட்டு இருந்தாங்களே கதை காலி. அப்படி ஒரு மின் தட்டுப்பாடு செல்வி ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அந்த நேரத்தில் ஆற்காட்டார் ஒரு பாலிசியை கொண்டு வந்ததாக சொல்லப்படுகின்றது. அதுக்கு முன்னால பவர் பர்ச்சேஸுங்கிற பாலிசி, இதில் தான் மிகப்பெரிய ஊழலை திராவிட முன்னேற்ற கழகம் அறிமுகப்படுத்தியது செந்தில் பாலாஜி வர. அதை பற்றி குறிப்புகள் உண்டா?
கண்டிப்பாக இருக்குது.
நிறைய இருக்குமே,
இவங்க இப்போது பொறுத்த வரைக்கும் இந்த லாங் டேர்ம் அக்ரிமெண்ட் போட்டதில் ஒரு தளவாடங்கள் அது வந்து ஏடிஎம்கே பீரியடுமே மிக்ஸ்டப் இருக்குது.
நீண்ட கால. 2028 2016க்கு அப்புறம் தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
இப்போது போட்டு
அம்மையார் இறந்த பிறகு தான். ஏடிஎம்கேன்னு சொன்னால் செல்வி ஜெயலலிதா அம்மையாருடைய காலத்தில் 3000 கோடி ரூபாவை செலவு செய்து புதிய அனல் மின் நிலையம் எண்ணூரிலும் உப்பூரிலும் நடத்த வேண்டும் என்று அவர் நடத்தி முடித்தார். காலம் அவரை இங்கு இல்லாமல் ஆக்கிவிட்டது, அவர் உயிர் போனார். ஆனால் அதற்கு பின்பு எடப்பாடியுடைய அரசு இந்த 3000 கோடி ரூபாயுடைய திட்டத்தை நீர்த்து போக செய்து விட்டது.
இதெல்லாம் இந்த அரசு
நல்ல மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2028 வரை அதானி குழுமத்தோடு 7 ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டது யார்?
லாங் டேர்ம் அப்போ இருக்கக்கூடிய அதிமுக அரசு தான்.
பவர் பர்ச்சேஸ்
இந்த பவர் பர்ச்சேஸை பொறுத்த வரைக்கும் இந்த லேட்டர் ஏடிஎம்கே பீரியடு முடிகிற காலகட்டத்தில் தூங்கின டிஸ்கஷன் டிஎம்கே பீரியடில் எக்ஸிக்யூட் பண்ணப்படுது. இதில் ஆமாம், இதில் என்ன நடந்திருக்கணும் அப்படின்னா மார்க்கெட் ரேட்டை கம்பேர் பண்ணி வாங்கிருக்கும்.
2010.
2-3 வகையில் இங்கே பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று வந்து மின்சாரமாக கொள்முதல் பண்ணாங்க. அந்த கொள்முதல் பண்ணதில் மார்க்கெட் ரேட்டில் என்ன இருக்குது, தடம் இல்லாத இடங்களுக்கு இப்போ அவங்க குறிப்பிட்டிருக்கிறது என்னென்னா, நாங்கள் தடத்தை அங்கேருந்து வருது, நான் வெளிலேருந்து வருது, தொகுப்புலேருந்து மத்திய தொகுப்புலேருந்து சென்ட்ரல் ஒன்றிய தொகுப்புலேருந்து வரப்போகுது, அதுக்கான டெவலப்மெண்ட்டுக்காக தான் நாங்கள் இதை ஏற்றுறோம் அப்படின்னு இருக்காங்க. இப்போ ஏற்கனவே இதுக்கு முன்னால் போட்ட அக்ரிமெண்ட் எல்லாம் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னே தெரியல. அதுலேயே நமக்கு ஒரு 54,000 56,000 கோடி ரூபாய் இழப்பு. அப்போ அதை மீட்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கணும், ஆஸ் பர் the tender படி இவங்க 2 வருஷம் ப்ரொடக்ஷனே இல்லைன்னா அதை ஸ்டாப் பண்ணியிருக்கணும், அந்த டெண்டரை ரத்து பண்ணியிருக்கணும். இப்போ கூட இவங்க ரத்து பண்ணியிருக்கலாம், அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கல.
ஸோ ரத்து பண்ணுறதுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு உரிமை இருக்கிறது.
முன்னால் வந்திருக்கணும்,
ஆனால் ரத்து எப்படி பண்ணுவாங்க?
அவங்க பண்ணலையே.
நேற்று அதானி அவர்களும் அவருடைய மருமகன் அவர்களும் எம்டி அவர்களும் வந்து சித்தரஞ்சன் தாஸில் அண்ணாச்சியை பார்க்குறாங்க, மருமகனோடு பேசினார்கள்.
அதுதான்
இரவு OMRல விருந்து நடக்குது, எப்படி ரத்து செய்வார்கள் என்ற கேள்வி நான் எழுப்புகிறேன் ஒரு சாமானியனாக.
அதில் வந்து இன்னொரு 3-4 மின்சாரமாக வாங்குறது வேறு 3-4 நிறுவனங்கள் இருக்கிறாங்க. அதானி ஃபார்ம்ஸில் ஒரு பக்கம் இருக்குது. இங்கே எங்கே சிக்கல் வருதுன்னா, எந்தெந்த ஃபார்ம்ஸில் வாங்குறோமோ மார்க்கெட் ரேட்டை கம்பேர் பண்ணி நீங்கள் மின்சாரமாக வாங்கணும். மார்க்கெட்டில் எது கம்மியாக இருக்கோ அதை வாங்கணும். 2 ரூபா இருந்தப்போ 5 ரூபாய் 10 பைசா கொடுத்து வாங்கினாங்க. 2 ரூபா இருக்கும்போது 4 ரூபா 30 காசு, 4 ரூபா 60 காசு கொடுத்தெல்லாம் வாங்கினாங்க. அப்போது இந்த இழப்புகள் இதற்கு பிறகு நடக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. நீங்கள் எனர்ஜி மார்க்கெட்டில் செக் பண்ணி எடுக்கலாம். நிலக்கரியை நீங்கள் வாங்கினதில் இப்போவும் நீங்கள் செக் பண்ணி மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணி எடுக்க முடியும். தளவாடங்களை மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணி செக் பண்ணி எடுக்க முடியும். அதை விட்டு மற்ற மாநிலங்கள், ராஜஸ்தான் உட்பட மாநிலங்கள் கூட குறைவாக டிரான்ஸ்ஃபார்மர் விலையை வாங்கும்போது ஏன் தமிழ்நாட்டில் கூடுதலாக வாங்கணும்? அப்போது மின்சாரம் வாங்குறதுல அந்த தளவாடங்கள் வாங்குறதுல, நிலக்கரியை வாங்குறதுல இப்போ இந்த முன்னுக்கு பின் முறையான விவரங்கள் இருக்குல்ல, இதை இவங்க கட்ஷாட் பண்ணாலே இந்த இழப்புகளை தடுக்க முடியும்.
சரி,
சரி, அது முடிஞ்சிச்சு. இந்த 2-3 வருஷம் ஆச்சுல்ல, இந்த 2-3 வருஷத்துல இவன் இப்போ என்ன பண்ணியிருக்கணும்?
4வது வருஷம் ஆச்சு.
நாங்கள் இத்தனை வருஷத்தில் இதை சொல்லியிருக்காங்களே, இந்த அறிக்கையில் அதை என்ன சொல்லியிருக்கணும்? நாங்கள் இந்த 2-3 வருடங்களில் இத்தனை யூனிட் டெவலப் பண்ணியிருக்கோம், இத்தனை யூனிட் இதை சரி பண்ணியிருக்கோம், இத்தனை யூனிட் இதை கொண்டு வந்திருக்கோம், இதை குறைச்சிருக்கோம், இதை அது ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அதில் அந்த விவரங்கள் இல்லை. இதில் இன்னொன்று என்னன்னா, இந்த மின்சாரத்துறையில் ONA ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த டெண்டரே போடாமல் குறுகிய வேல்யூவில் டெண்டரை பிரித்து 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 உள்ளாரையே கொடுத்து அதில் நிறைய முறைகேடுகள் நடக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம்.
ம் ம் ம்
அப்போது இந்த ஒவ்வொரு விஷயத்திலும் மின்சாரத்துறைன்னு உள்ளார போனாலே, சொல்லப்போனால் செந்தில் பாலாஜி அவங்க அமைச்சராக பதவியேற்ற உடனே உடனடியாக ஒரு விசிட் போனார். போயிட்டு என்ன சொன்னார்? 2.5 லட்சம் டன் நிலக்கரியை காணும், ஏதோ சட்டப்பையில் வச்சு தூக்கிட்டு போயிட்டாங்க. மறுநாள் வந்து பத்திரிகை சந்திப்பு நடத்தினார். அந்த அறிக்கை ஏன் இது வரைக்கும் டேபிள் பண்ணலை? இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்ததில்ல, மின்சாரத்துறை அமைச்சர் வச்சிருக்கலாம்ல.
சொல்லல,
அப்போ கூட கேட்கும்போது முன்னாள் அதிமுக அமைச்சர் அவர் என்ன சொன்னார்? நாங்களும் இந்த விசாரணையை வரவேற்கிறோம், விசாரணை போடுங்க தானே சொன்னார்.
போடலையே.
அப்போது இவங்க இப்போ இந்த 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 ஹை ஸ்பாட்டெல்லாம் விளக்கணுமா இல்லையா? அப்போ மின்சாரத்துறை தொடர்ந்து நஷ்டமாகிறதுக்கு யார் காரணம்? உங்களுக்கு தான் வெவ்வேறு எப்படி ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணுறது, எந்த டெண்டரில் என்ன விதிகளை மாற்றுறது, எப்படி பேப்பரை டேம்பர் பண்ணுறது. ஏற்கனவே 3000 கோடி ரூபா லாஸுக்கு வந்து நம்ம கொடுத்த டாக்குமெண்ட் RTயில் வாங்கினது சிஏஜி ஒரு டேட்டா கொடுக்குறாங்க, அதில் டேம்பர் பண்ணாமல் இங்கே இபியில் கேட்கும்போது அவங்க டேம்பர் பண்ணி டேட்டா கொடுக்குறாங்க. இதை யோசிக்கிறதுக்கே அவங்க நேரம் சரியாக இருக்குல்ல.
இதில் இன்னும் ஒன்று மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, தெர்மல் பவர் செக்டாரில் நிலக்கரியிலிருந்து வெளிவரக்கூடிய சக்தி, ஆனால் மின் சக்தி என்ன பர்சன்டேஜ் இருக்கணும்னு நம்ம முடிவு பண்ணிடணும்.
சரி, அதுவும் அதாவது நல்லா கவனிங்க.
அது ஒன்று தான் சாம்பல் பூ.
இப்போ என்ன மாதிரி ஆளுகள் உங்களை மாதிரி ஆள் பார்க்க தான் நிலக்கரி வந்துட்டுமாங்க. அதுல அந்த பவருடைய அளவு எத்தனை சதவீதம் அதுலேயே ஊழல் அடிச்சிருவாங்க.
ஆமாம், அதில் அந்த அந்த அனல் மின்சாரத்தில் தான்
உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? ஆ ஆ ஆ ஆ
இது எப்படின்னா, நெல் கொள்முதல் செய்கிற போது அரசாங்கம் நெல்லிலே எவ்வளோ ஈரப்பதம் இருக்க வேண்டும் என்பதை கணக்கிட்டு தான் வாங்குறாங்க.
ஆ சரி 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 சரி.
ஈரப்பதம் அதிகமாக இருக்கிற போது கொள்முதல் விலை குறைகிறது. இதே மாதிரி ஏன் மின்சாரத்தில் அல்லது நிலக்கரியிலே கொண்டு வரவில்லை?
இருக்கு இருக்கு 6000.
இருக்கு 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 இல்லை இல்லை, நிச்சயமாக இருக்கு, நிச்சயமாக இருக்கு.
ரூல் இருக்குன்னா அதனுடைய அந்த கோலுடைய தரம் எப்படி இருக்கணும்?
ஆனால் எந்த அளவுக்கு அதில் கவனம் செலுத்தப்படுகிறதுங்கிறது தான்.
இல்லை இல்லை, இப்போ 2 கிலோ இப்போ ஐயா 500 டன்னை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. 2 கிலோ போடுறதற்கு 3.5 கிலோ போட்டால் விளங்கமா? விலை உயர்வு தானே வரும்
அது என்ன நடந்ததுன்னா, அந்த 2.75 2.5 லட்சம் டன் அவங்க காணா போனதுக்கு முன்பால நமக்கு புரிஞ்சது என்னன்னா, இது 6000 கெப்பாசிட்டி எரிகலன், அதாவது கலோரி சொல்லுவோம், அதோடைய அளவு.
ம் ம்
அளவு.
அந்த 6000 கலோரி தன்மை உள்ளது தான் நம்ம வாங்குறதுக்கு பைசாவும் கொடுத்துருக்கோம்.
இப்போ எவ்வளோ பர்ச்சேஸ் வந்தது?
ஆனால் நமக்கு வந்தது 4500 கிலோ கலோரி தான் எரித்தன்மை உடையது தான் நிலக்கரி கொள்முதல் செய்யப்பட்டது. அதனால தான் ஒரு டப்பாவுக்கு பதில் 2 டப்பாவை போட்டு மின்சாரத்தை நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணோம். அதனால தான் லட்சக்கணக்கான இங்கே நிலக்கரி கிலோ வந்து காணா போயிருச்சு அப்படின்னு சொல்லி இவர் போய் ஆய்வெல்லாம் செஞ்சார். அந்த டேபிள் பண்ண மறந்து செந்தில் பாலாஜி அவங்க மின்சாரத்துறை அமைச்சராக பதவியேற்ற உடனே அது அவர் தான் சொல்லணும்.
யார் ஆய்வு பண்ணா? அப்போ ஏன் அவர் டேபிள் பண்ணாமல் ஏன் போனார்? 1.75 வருஷம் அண்ணாச்சி உள்ளே இருக்காரு, எப்போ வந்து நீ டேபிளில் கொடுப்பாரு?
சொல்ல போனால் அவர் இருக்கட்டும், இப்போ அடுத்த அமைச்சர் இருக்கிறார்ல, அவர் பண்ணியிருக்க வேண்டியதானே.
இலாக்கா மாறி போச்சே. ஆமாம், சரி, பேப்பர்
அப்போ இந்த அரசு என்ன வேலை செஞ்சிருக்குன்றதானே கேள்வி. அந்த மேன் பவர் பற்றி சொல்லும்போது இங்கே அந்த ஒப்பந்தங்கள் போடுறதுல தான் கான்ட்ராக்ட் அங்கே தான் வந்து நிறைய நெறிப்படுத்தப்படணும், வெளிப்படையாக வெளியில் வரணும்.
சொல்லுங்க. கான்ட்ராக்ட்,
இப்போ மேன் பவர் எவ்வளோ மேன் பவர் அங்கே உருப்படியாக இருக்கிறாங்க, அதுக்கு தான் அங்கே ஊதியம் கொடுக்கப்படுதா?
so there should be transparency.
S, அது வெளில வரணும்.
இல்லை,
அதே போல் சின்ன சின்ன வேலைகள், இப்போ இந்த மேன் பவர் வேலை செய்கிறாங்க இல்லையா, அந்த டனல்ஸ் இருக்குது, அந்த டனல்ஸில் சாம்பல் ஆஷ் அது கொட்டுறதை அப்புறப்படுத்துறது, அதை கொண்டு போய் ஏரியில் கொடுக்கறது, நிலக்கரியை கொண்டு வர்றது, அதில் இருக்கக்கூடிய கல்லுகளை அப்புறப்படுத்துறது, அதை திரும்ப அப்லோட் பண்ணுறது, திரும்ப இறங்குற சாம்பலை டவுன்லோட் பண்ணி அப்புறப்படுத்துறது, நிறைய இடங்கள் அங்கே இருக்குது. அது இல்லாமல் அந்த தளவாடங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் உட்பட அந்த தண்டு கம்பிகள் உட்பட இது எல்லாத்தையும் ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு மேன் பவர் தேவை. அதுக்கான ப்ராப்பரான டெண்டர் போடுறாங்களான்னு ஒன்று. ரெண்டாவது, இந்த தளவாடங்கள் கொள்முதல்ல அதான் ஆன்வர்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, ஓஎன் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. இது எதுக்குமே நீங்கள் டெண்டரை 25 லட்சம் இருந்தால் நீங்கள் ஆன்லைனில் போட முடியும். அது குறைவான ஒர்க்காக ஆன்கோயிங் ஒர்க்காக அங்கங்கே கொடுத்துக்கிறது. அந்த மாதிரி ஒர்க்கு கொடுத்தா வெளில எந்த டாக்குமெண்ட்டும் வெளில போகாது, யாருக்குமே தெரியாது அப்படின்றத நம்ம அங்கே கேள்விப்படுறோம்.
எக்ஸாக்ட்.
அது ஒரு சிக்கல் இருக்குது. இப்போ சொல்லப்போனால் இந்த முக்கியமாக அந்த 3 திருத்தங்கள் சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்க.
2.25 லட்சம் சிறு குறு தொழில் நுகர்வோருக்கு யூனிட்டுக்கு 20 பைசா, அதே போல் 22 லட்சம் வணிகர்களுக்கு 15 ரூபாய் மாதத்துக்கு, தாழ்வழுத்த தொழிற்சாலைகளுக்கு 35 பைசா.
ஆமாம்,
இது நமக்கு வந்து பைசாவில் பார்க்கும்போது குறைவு. இன்றைக்கி இந்த இடத்துல தான் பெரிய அளவில் சர்வீஸ் செக்டார்ஸில் அடி வாங்க போகிறோம். இவங்களுக்கெல்லாம் எங்கே வரும்னா, ஒரு சாதாரண கடையை எடுத்துக்கோங்களேன், ஒரு மளிகை கடைக்கு போனீங்கன்னா அங்கே ஃப்ரிட்ஜு, மற்ற அவங்களுக்கு தேவையான ஸ்ட்ரீட் லைட்டு, அப்புறம் அந்த இபி இல்லாமல் எந்த கடையுமே இருக்க போகிறதில்ல. அப்போ அவங்களுக்கான இணைப்புக்கான குறைந்தபட்சம் ஏறுது. அதே போல் லேத் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கோங்க. லேத் இண்டஸ்ட்ரி, இந்த உபகரணங்கள் தயாரிக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி தமிழ்நாட்டில் பெரிய அளவில் இருக்குது. அது இங்கே ஒரு பக்கம் சென்னை, இன்னொரு பக்கம் வந்து அங்கே திருப்பூரை பொறுத்த வரைக்கும் அந்த பின்னலாடை ஒட்டியே இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொழிற்சாலைகள். அதே போல் கோயம்புத்தூரில் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியும் ஒரு பக்கம் டெவலப்பில் இருக்குது, அதே போல் ஐடியும் ஒரு பக்கம் டெவலப்பில் இருக்குது. சின்ன சின்ன நிறுவனங்கள் எல்லாமே இதில் இந்த இடத்துல அடி வாங்குவாங்க அப்படின்றதான் ஒரு சிக்கலாக பார்க்குறோம். இப்போ இவங்கெல்லாம் எங்கே அந்த விலையை கூட்டுவாங்க? தாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் மீது தான் வரும். அது யார்கிட்ட வரும்? மக்கள்கிட்ட தான் வரும், நம்மள்கிட்ட தான் வரும்.
அப்போ இந்த சுமையை ஒரு சாதாரண ஒரு சின்ன பொருளை எடுத்துக்கிட்டாலே விலை ஏறுவதுக்குன்னு அச்சம் நமக்கிட்ட இன்னைக்கு பரவி இருக்கு.
இல்லை, இப்போ நான் ராதாகிருஷ்ணன்ட்ட கேட்குறது, சசிகலா அம்மா சில விஷயத்தை நோட் பண்ணி சொல்லும்போது ஒரு சின்ன உதாரணத்தை அவங்களுடைய அறிக்கையினோட கேட்குறேன். 1130 ரூபா திமுக வருவதுக்கு முன்னாடி இருந்தது. திமுக வந்து 2022 1725 உயர்த்திச்சு. இப்பொழுது திமுக 2024 2085 ரூபா உயர்த்திட்டு இதுக்குள்ள டிஃபரன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 955 ரூபா ஒரு சாதாரண பயனாளிகிட்ட வாங்குறாங்க. 1000 ரூபா ஒரு சாதாரண பயனாளிகிட்ட வாங்கினா 65,000 கோடி ரூபா லாபம் வருது. ஆனால் அதுக்கு மேலே செலவு வருது. கிட்டத்தட்ட 80,000 கோடி இந்த அரசு வட்டி கட்டுகிறது. ஐயா
இதில் சொல்லப்போனால் இந்த விலை ஏற்றம் நடந்திருக்குல்ல, இது எனக்கு முறையாக தான் நடந்திருக்கான்னு நான் எங்கேயாவது போய் ரீச் பண்ணி இதுக்கு தீர்வு காண முடியுதானா, அவங்க போடுறது தான் அந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் போடுறாங்கல்ல, அந்த ஒரு முறை இருக்கக்கூடிய காஸ்ட் அது வந்து அவங்களா ஏற்றிறாங்க. ஒரு தடவை நம்ம இபி ஒரு யூனிட் தாண்டி போயிருச்சுனாலே உங்களுடைய ஸ்லாப் வந்து இந்த ஸ்லாபுக்கு வந்துருச்சு, நீங்கள் கேபிட்டல் ஃபீ வந்து இவ்வளோ கட்டணும்னு சொல்லி 10,000 15,000 12,000 5,000 8,000 வாங்கிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அது திரும்ப நமக்கு வரப்போகிறதே கிடையாது, ஒரு பக்கம் வரதே கிடையாது.
வராது வராது வராது.
இன்னொன்று, ஒரு முறை ஒரு நாள் கூடுதலாக போயிருக்கலாம் சம்மரில்
சரி, இப்போ இந்த ஜூலை 1ஆம் தேதியில தானே அமல் வருது. போன மாதம் எனக்கு ஒரு 50 பேரை ஃபோன் பண்ணியிருப்பாங்க, ஐயா பேசுங்க உங்கள் தொலைக்காட்சியில் என்னையான்னு கேட்டேன். 4000 ரூபா கட்டினா 9000 ரூபா வந்திருக்கு, இது என்ன விஷயத்துக்கு வந்திருக்குன்னு கேட்குறாங்க.
இபி. அப்போ இந்த தீர்வை அணுகிறதுக்கு தன்னுடைய விலையேற்றத்தை இவ்வளோ தெளிவாக கொடுக்கக்கூடியவங்க தன்னுடைய புகார்களை எங்கேயாவது தெளிவாக இருக்கிறதுக்கு இல்லை அதுக்கான தீர்வு மையங்களை பெயரளவில் இருக்கலாம். ஆனால் உண்மையாகவே ஒரு ஏஇ கேகே நகரில் ஏஇயை போய் பாருங்கள், இல்லை இங்கே நார்த்து சென்னையில் இருக்கக்கூடிய திருவொற்றியூரில் ஏஇயை போய் பாருங்கள், அவங்க நீங்கள் அங்கே ஜோனல் போங்க, ஜோனல் போனால் நீங்கள் ஹெட் குவார்ட்டர்ஸ் போங்க. இந்த ஸ்லாப் எங்கள் கையில் கிடையாது சார், எல்லாமே கம்ப்யூட்டரில் இருக்குது. கம்ப்யூட்டரில் எனக்கு இருக்கக்கூடிய ஸ்லாபை தாண்டி எப்படி ஆட்டோமேட்டிக்காக மாறும்?
வராதுல்ல.
அப்போது இங்கே எளிய மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் ஜாஸ்தி. விலையேற்றம் தாண்டி மறைமுகமான ஏற்றம் இருக்குல்ல, இதை நம்ம அன்றாடம் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏற்கனவே இன்னைக்கு
நீங்கள் கம்ப்யூட்டரில் மாறினா ஹோஸ்டுடைய சைத்தானுடைய தாக்கம் இருக்குமோ? இல்லை, நான் என்ன கேட்குறேன், கம்ப்யூட்டரில் மனிதர்கள் மாற்றாம சாத்தானுடைய தாக்கம் இருக்குமோ?
அப்படி இல்லை, இது மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு ஏயும் இ ஸ்கொயரும் பண்ண முடியும்னா பண்ண முடியும். ஆனால் இதுக்கான தீர்வுகள் தராமல் இன்னைக்கு மக்கள் பார்க்கறது பிரச்சனை என்ன, விலையேற்றத்தை தாண்டி எனக்கான ரேட்டு இங்கே மாற்றி வேற ஏதாவது பைசா என்னட்டு பிடுங்கிட போறாங்க, அந்த பயம்தான் மக்கள்கிட்ட.
சரி சரி,
அது ஒன்று தான் சிக்கலாக இருக்கு.
பையனை கதை சோழி முடிஞ்சு போயிட்டு இருக்கு.
இப்போ எனக்கு உள்ளதை நான் பார்க்க முடியும். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சமீபத்தில் ஒரு 2-3 நாள் மேலே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தார். ஹைதராபாத் இல்லாமல் பெங்களூரை தாண்டி தமிழ்நாடு ஐடியில் பின்னடைவாயிருக்கு. கடந்த வருடங்களில் முன்னால் இருந்தோம், இப்போ பின்னடைவில் இருக்கோம். இதுக்கு மின்சாரத்துறை ஒரு பெரிய லேக். மின்சாரத்துறையில் ஏற்பட்ட இந்த இழப்பு தான் இன்றைக்கி IT industry கொஞ்சம் கொஞ்சமாக பின்னடைவு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
சரி.